அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலப்பிரியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் உச்சக்கட்ட தாக்குதல் இனப்படுகொலை அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவின் உடைய உதவி நிவாரண மையம் இஸ்ரேலிய தாக்குதலால் மூடப்படும் நிலைக்கு வந்திருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய விமானம் ஹவுதிப்படை தாக்குதலிலிருந்து மயிரிழையில் தப்பியிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் உடைய நிபந்தனைகளை முற்றாக நிராகரித்திருக்கின்றது ஈரான். அது மட்டுமல்ல, ஈரானின் அதி உச்ச தலைவர் அமெரிக்காவுக்கு முகத்தில் அறைந்ததைப் போல ஒரு விடயத்தை கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் அமெரிக்க ஆதரவு பெற்ற காசா உதவியை முழு நாள் இன்றைய தினம் நிறுத்தியிருப்பதாக அமெரிக்க காசா மனிதாபிமான அறக்கட்டளை தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக இஸ்ரேலிய படைகள் மீண்டும் மீண்டும் அமெரிக்க ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய காசா அறக்கட்டளை விநியோகத்தில் விநியோகிக்கப்பட்ட உணவுப் பொருட்களையும் நிவாரணப் பொருட்களையும் பெற்றுக்கொள்ள வந்த மக்கள் மீது கொடூரமான ஒரு தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். இதில் நாற்பத்தி ரெண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். நேற்றைய தினத்தில் மட்டும் இருபத்தி இரண்டு பேர் வரை கொல்லப்பட்டிருந்தார்கள். எனவே உணவை பெறுவதற்காக வரிசையில் வந்த மக்களை கொடூரமாக இஸ்ரேல் கொலை செய்த பின்னணியில் தற்பொழுது இந்த உதவி மையத்தினுடைய பணிகள், நிவாரண மையத்தினுடைய பணிகள் நிறுத்தப்பட்டிருப்பதான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக ஐம்பது பேருக்கு மேல் கொல்லப்பட்டு இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்ட பின்னணியில் உதவி விநியோக மையங்களுக்கு செல்லும் சாலைகள் கூட போர் மண்டலங்களாக கருதப்படும் என்று இஸ்ரேல் இராணுவம் அறிவித்திருந்தார்கள். உணவை கொடுப்பதற்காக அமெரிக்கா அங்கே தன்னுடைய அறக்கட்டளை செயற்படுவதாக அறிவிக்கின்றார்கள். ஆனால் அந்த உணவை பெறுவதற்காக மக்கள் செல்லும் பொழுது செல்லக்கூடிய பாதைகள் போர் மண்டலத்துக்குள் வருவதாக நாங்கள் குண்டு வீசுவோம் என தெரிவிக்கின்றார்கள். இது எதை கூறுவதுகின்றது என்று சொன்னால், உலக நாடுகளையும் மனிதாபிமான அமைப்புகளையும் ஐநாவையும் ஏமாற்றுவதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் போடும் நாடகமாகத்தான் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நீ உணவை கொடுப்பது போல் கொடுக்க வேண்டும் அமெரிக்கா, நாங்கள் அங்கே வரக்கூடிய மக்களை துப்பாக்கிச்சூடு நடத்துவதைப் போல நடத்தி கொலை செய்வோம், அவர்களாகவே பின்னர் உணவை பெற்றுக்கொள்வதற்காக சென்று மரணிப்பதாயின உதவி மையங்களுக்கு வராமல் விட்டு விடுவார்கள். அது காரணம் காட்டி அங்கு மக்களுக்கு உதவி தேவையில்லை என்று உதவி திட்டங்களை நிறுத்திவிடலாம் என்று ஒரு கபட நோக்கமாகத்தான் இவர்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் நோக்க வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் திட்டமிட்ட ரீதியில் உணவை பெறுவதற்காக நிவாரண உதவி பொருட்களை பெற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் மீது அண்மையில் தொடர்ச்சியாக ஐந்து நாட்களாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு மக்கள் கொல்லப்பட்ட பின்னர் இந்த உதவி மையம் தற்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பதான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றன.
அடுத்து முக்கியமாக கடந்த வாரங்களில் இருந்து தற்போது வரை அல்கசாம் படைப்பிரிவினருடைய தாக்குதல்கள் இஸ்ரேல் இராணுவத்தின் மீது மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. கடந்த ஒரு வார காலத்தில் மட்டும் பதினெட்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் பாலஸ்தீன ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையிலான மோதல்கள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் இன்றைய தினத்திலும் காசாவில் அல்கசாம் போராளிகள் நடத்திய தாக்குதலில் நான்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நேற்றைய தினம் காசாவின் செயையோ பகுதியில் உள்ள பெட்டானியலில் ஒரு பாலஸ்தீன துப்பாக்கிதார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு இஸ்ரேலிய சிப்பாய்கள் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினமும் நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வாரம் முழுவதும் இஸ்ரேல் இராணுவத்தினருடைய உயிரிழப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவம் அரசியல் அழுத்தம் காரணமாக அல்லது நெதன்யாகுனுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்காக இவர்கள் காசாவுக்குள் முன்னோக்கி செல்கின்ற பொழுது மிகப்பெரிய அடியை சந்திக்கக்கூடிய ஒரு அபாயம் அவர்களுக்கு இருக்கின்றது என்பதை தெளிவாக காட்டுகின்றது. ஏனெனில் காசாவில் இவர்கள் முன்னேற்றத்தை வேகப்படுத்தும் பொழுது உயிரிழப்புகள் இஸ்ரேல் இராணுவத்திற்கு அதிகரிப்பது மட்டுமல்ல, அங்கு பதிலடி தாக்குதல்களும் அதிகரித்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஒருபுறம் அல்கசாம் படைப்பிரிவு, மறுபுறம் இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் படைப்பிரிவு என இரட்டை தாக்குதல்களை இஸ்ரேல் எதிர்கொண்டு திணறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் காசாவினுடைய நிலைமையாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுடனான தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு உறவுகளை முழுமையாக துண்டிக்கும் திட்டத்தில் ஸ்பெயின் செயல்பட்டு வருவதாக ஸ்பெயினுடைய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைகளை கண்டித்து இந்த நடவடிக்கையை அவர் மேற்கொள்ள இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஸ்பெயின் செயல்பாடு அதன் இஸ்ரேல் பிரதேசத்தில் ஸ்பைக் ஏவுகணை உற்பத்தியை நிறுத்தி வைத்திருப்பதாகவும் மற்றும் இஸ்ரேலுடனான மில்லியன் கணக்கான யூரோக்கள் ஆயுத ஒப்பந்தத்தை முழுமையாக ரத்து செய்திருப்பதாகவும் ஸ்பெயின் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். பல நாடுகள் காசாவினுடைய இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தாலும் நேரடியாக தற்போது இஸ்ரேலுக்கு எதிரான தடைகளையும் இஸ்ரேலுக்கான ஒப்பந்தங்களையும் ரத்து செய்வதென இந்த ஐரோப்பிய யூனியனில் ஸ்பெயின் நாடு மிக காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல ஸ்பெயினுடைய பிரதமர் இன்னொரு கருத்தையும் கூறுகின்றார். இந்த நேரத்தில் உலகம் செயற்படாவிட்டால் மிகப்பெரிய அளவிலான பாலஸ்தீன படுகொலையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான சூழ்நிலை ஏற்படும். எனவே ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக தடைகளை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்திருந்தார். தற்போது ஸ்பெயின் இந்த தடைகள் அமல்படுத்தப்படுவதான அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து பாலஸ்தீனம் டு சல்கை ஏவுகணைகள் மூலம் ஹவுதி படைகள் மீண்டும் இஸ்ரேலுக்குள் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஏற்கனவே பெங்குரியன் விமான நிலையம் ஒரு பாதுகாப்பற்ற விமான நிலையம், அங்கு யாரும் பயணம் செய்ய வேண்டாம் என்று ஹவுதி படை அறிவித்தல் கொடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் பாலஸ்தீனம் டு கெப்பசோனிக் ஏவுகணைகள் மூலம் இரண்டு தாக்குதல்கள் பெங்குரியன் விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பகுதிகளை நோக்கி ஏவப்பட்டது. இந்த நேரத்தில் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஹவுதி படையினுடைய ஏவுகணை ஏவப்பட்ட போது அங்கு சைரன்கள் அவசர அவசரமாக பெங்குரியன், டெல் அவிவ், மத்திய இஸ்ரேல் அனைத்து பகுதிகளிலும் ஒலிக்க விடப்படுகின்றன. அந்த நேரத்தில் அமெரிக்காவின் உடைய இராணுவ போக்குவரத்து விமானம் அவசரமாக இஸ்ரேலுக்கு வந்து கொண்டிருந்த விமானம் திடீரென அங்கு சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் டெல் அவிவ் பெங்குரியன் விமான நிலையத்தில் இறங்காமல் மீண்டும் வான் நோக்கி எழுந்து திரும்ப சென்றதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக ஹவுதிகளின் ஏவுகணை தாக்குதல் அச்சம் காரணமாக அமெரிக்க இராணுவ போக்குவரத்து தரையிறங்குவதை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருப்பதாக ஹவுதி படையினுடைய செய்தி தொடர்பாளர் ஜாக்கியா ஷாரி தெரிவித்திருக்கின்றார். இந்த ஏவுகணை பரவலான பீதி இஸ்ரேல் முழுவதும் ஏற்படுத்திய சூழ்நிலையில் லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் தங்குமிடங்களுக்குள்ளும் பாதுகாப்பான அறைகளுக்குள்ளும் பங்கர்களுக்கும் பதுங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த ஏவுகணையை தாங்கள் இடைமறித்து விட்டோம் என இஸ்ரேல் இராணுவம் உறுதிப்படுத்தினாலும் கூட காசா மீது முற்றுகை நீக்கப்பட்டு பாலஸ்தீனர்கள் மீதான இனப்படுகொலை நிறுத்தப்படும் வரை நாங்கள் ஒருபோதும் நமது தாக்குதலை நிறுத்தப் போவதில்லை என்ற ஒரு எச்சரிக்கையும் ஹவுதிப்படை மேலதிகமாக இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுசக்தி ஒப்பந்தம் என்ன நிலைமையில் இருக்கின்றது என்பது பலருக்கு கேள்வியாக இருக்கின்றது. ஈரான் அமெரிக்கா இடையில் ஐந்து சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. மூன்று சுற்று பேச்சுவார்த்தைகள் ஓமானிலும் இரண்டு சுற்று பேச்சுவார்த்தைகள் இத்தாலி தலைநகர் ரோமிலும் நடைபெற்ற சூழ்நிலையில் தற்பொழுது அமெரிக்காவினுடைய நிபந்தனைகள் கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என தெரிவித்து ஈரான் அமெரிக்காவின் உடைய அணுசக்தி திட்ட ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள் என்ற செய்தி வெளியாக இருந்தது. இன்று அந்த செய்தியை உறுதிப்படுத்துவதைப் போல ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் அதி உச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அமெரிக்காவால் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் நமது அணுசக்தி திட்டத்தை ஒழிக்க அமெரிக்காவால் என்ன செய்ய முடியும் என்ற கேள்வியை எழுப்பியிருப்பதுடன் அவர்கள் முதலில் சொல்வது என்னவென்றால், நாம் யுரேனியத்தை செறிவூட்ட வேண்டுமா இல்லையா என்பதை எங்களிடம் சொல்ல நீ யார், நீங்கள் யார், உங்களிடம் அணுகுண்டுகள் இருக்கின்றன, அளவுக்கு அதிகமான அணுகுண்டுகளை வைத்திருக்கின்றீர்கள், உங்கள் நாட்டிலும் என்ன இருக்கின்றது, ஆனால் எதற்காக நீங்கள் அணு மின்னுலைகளை ஏற்படுத்துகின்றீர்கள் என்று ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் ஹமேனி எழுப்பியிருக்கின்றார்.
ஏனெனில் ட்ரம்ப் தான் ஒரு மிகவும் பெரிய புத்திசாலியைப் போலவும் தன்னுடைய வாத திறமையினால் மற்றவர்களை தான் மடக்குவதைப் போலவும் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளக்கூடிய ஒருவராகத்தான் காணப்படுகின்றார். இவர் ஒரு கட்டத்தில் பத்திரிகையாளர்களுக்கு கூறுகின்றார்கள், ஈரானில் மிகப்பெரிய அளவில் எண்ணெய் வளம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இதற்கு அணு மின் நிலையத்தை நாட வேண்டும், அணு சக்தியிலிருந்து மின்சக்தியை தயாரிக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையில்லை. எனவே ஆக்கபூர்வமான விடயங்களுக்கும் ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை மேற்கொள்ளக்கூடாது என்று கூறியிருந்தார். தற்போது அதே கேள்வி தற்போது ஈரானுடைய அயதுல்லா அல் ஹமேனி திருப்பி போட்டிருக்கின்றார். அமெரிக்காவிடம் எங்களை விட அதிகளவான எண்ணெய் சேகரிப்பு காணப்படுகின்றது. எத்தனையோ லட்சம் பேரல்களை அவர்கள் பயன்படுத்தாமல் அண்டர் கிரவுண்ட் பூமிக்கடியில் புதைத்து களஞ்சியப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். எங்களை விட அதிகமான எண்ணெயை களஞ்சியப்படுத்தி இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு எதற்கு இந்த அணுசக்தி, எதற்கு இந்த அணு ஆராய்ச்சி மையங்கள், அணுமின் நிலைகள் என அமெரிக்காவுக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருப்பதுடன் அதில் இறுதியாக அவர் கூறுகின்றார், நாங்கள் யுரேனியத்தை செறிவூட்ட வேண்டும், செறிவூட்டக்கூடாது, இத்தனை பெர்சன்டேஜ் செறிவூட்ட வேண்டும் என்று கூறுவதற்கு நீ யார், முதலில் நீ யார் என்று அமெரிக்காவை மிகப்பெரிய அளவில் முகத்தில் அறைந்திருக்கின்றார் ஹமேனி. இதன் பின்னர் அமெரிக்கா ஈரான் இடையில் ஒரு அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கை முற்றாக உலகளவில் தற்போது நீர்த்து போயிருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா ஈரான் இடையேயான மோதல் எவ்வாறு நடைபெறப் போகின்றது, அடுத்து இரண்டு நாடுகளும் எவ்வாறான நகர்வுகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அடுத்து இன்று அமெரிக்காவின் உடைய நேட்டோவுக்கான சிறப்பு தூதர் கெல்லாக் ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்ய விமானப்படை தளங்கள் மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதல்கள் இந்த ரஷ்யா உக்ரைன் போரின் சமாதான பேச்சுவார்த்தைகளை முற்றாக சிதைத்து விட்டது. பரந்த மோதலினுடைய அபாயத்தை இது அதிகரித்திருக்கின்றது. ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய பின்னணி அறிக்கையில் ஜெலன்ஸ்கியினுடைய நடவடிக்கைகள் காரணமாக ரஷ்யா தன்னுடைய அணுசக்தி முக்கோணத்தின் கூறுகளை குறிவைப்பது ஆபத்தான முறையில் அதிகரித்திருப்பதாகவும் கணிக்க முடியாத உலக பேரழிவுகளையும் யுத்தங்களையும் சிக்கல்களையும் இந்த நிகழ்வுகள் ஏற்படுத்தும் என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அதாவது உக்ரைன் ரஷ்யாவினுடைய விமான படைத்தளங்களை தாக்கி நாற்பது விமானங்களை அழித்திருந்தார்கள். அப்படி அளிக்கப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய அளவில் ஒரு போரை தூண்டக்கூடிய நடவடிக்கை. இதை உக்ரைன் செய்தது தவறு எனும் ரீதியில் அமெரிக்காவுக்கான நேட்டோ தூதர் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கான வரிகளை இருமடங்காக உயர்த்தியுள்ளமையினால் கனடா அமெரிக்கா இடையிலான வரி போர் மீண்டும் உச்சமடைந்திருக்கின்றது. அமெரிக்கா இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கான வரிகளை இருமடங்காக உயர்த்தினமை தன்னிச்சையானது, ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கனடாவினுடைய அதிபர் தெரிவித்திருப்பதுடன் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமான ஒரு நடவடிக்கை எனவும் நீதியற்றதுமானது என கனடாவினுடைய பிரதமர் கடுமையாக சாடியிருக்கின்றார். ஏற்கனவே கனடாவை அமெரிக்காவின் மாகாணமாக இணைப்போம், கனடாவை படையெடுத்து எங்களுடன் சேர்க்கப் போகின்றோம் என்றெல்லாம் ட்ரம்ப் கூறியமையினால் கனடா அமெரிக்கா இடையில் ஒரு மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. மீண்டும் கனடாவுக்கான வரிகளை அதிகரித்திருப்பதனூடாக அந்த விரிசலை ட்ரம்ப் மேலும் அதிகரித்திருக்கின்றார் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கனடாவுடன் மட்டுமல்ல, தன்னுடைய நெருக்கமானவர்கள் பலருடன் கூட ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் இந்த வணிப்போர் வர்த்தக போரினால் மிகப்பெரிய அளவிலான மோதலை சந்தித்திருக்கின்றார். இந்நிலையில் தான் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு வலது கை என்று சொன்னார்கள், ஆலோசகர்கள் என்று சொன்னார்கள். அவர் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவர் இல்லை என்றெல்லாம் மாறி மாறி ட்ரம்பும் எலான் மஸ்கும் டயலாக்கை பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதைப் போல ட்ரம்பினுடைய நட்பு எலன் மாஸ்கினுடைய சொந்த டெஸ்லா நிறுவனமே முழுமையாக அமெரிக்காவில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த ஐரோப்பாவிலும் ஒரு பொருளை விற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய சரிவை சந்தித்தது. ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளால் ஏற்பட்ட விமர்சனம் டெஸ்லாவுக்கு எதிராக திரும்ப ஒரு கட்டத்தில் டெஸ்லாவினுடைய காட்சி அறைகள் தீ வைத்துக் கொளுத்தப்பட்டன. இவற்றையெல்லாம் தொடர்ச்சியாக அவதானித்த எலான் மஸ்க் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலிருந்து சில நாட்கள் முன்பாகவே முற்றாக வெளியேறியிருந்தார். இந்த நிலையில் தான் தற்போது அவருக்கு ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி மற்றும் செலவுகள் தொடர்பான மசோதா அருவருப்பானதெனவும் இது ஏற்றுக்கொள்ள முடியாது. பாதுகாப்பு செலவுகள் மற்றும் அரசாங்கத்திற்கான அதிக கடன் வாங்குதல் ஆகியவை இதில் குறைப்பதை நோக்கமாக கொண்ட எமது திட்டத்திற்கு முற்றிலும் முரண்பாடானது. எனவே இந்த அருவருக்க திட்டத்தை அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியும் வெள்ளை மாளிகையை நிறுத்த வேண்டும் என ஒரு நேரடி தாக்குதலை ட்ரம்பின் மீது எலன் மாஸ்க் நடத்தியிருக்கின்றார். எனவே ட்ரம்ப் எலன் மாஸ்க் இடையில் இருந்த நீரு புத்த நெருப்பு போல இருந்த இந்த பனிப்போர் தற்போது வெளிப்படையான போராக மாறியிருக்கின்றது. எலன் மாஸ்கினுடைய கருத்துக்களுக்கு ட்ரம்ப் எவ்வாறு எதிர்வினையாற்றப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.